Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Jai. Jai polo Radhe கிருஷ்ணமாயி கி ஜெய். குருநாதருடைய பரம கருணையினால் ஷிரடியில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம் மகாலட்சுமி மந்திர், அதாவது மகாலட்சுமி ஆலயம். இந்த மகாலட்சுமி ஆலயம் சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிம்பிள்வாடி ரோட்டில் தான் இருக்குது. அதாவது பாபாவை தரிசிக்க போகிற வழியில் தான் இருக்குது. குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஷிரடியினுடைய நிலை சேஞ்ச் ஆகிட்டு, முன்னாடி 2ஆம் நம்பர் கேட்டுக்கு பார்த்தாலே நமக்கு க்ளீனாக மகாலட்சுமி மந்திர்னு தெரிஞ்சிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஷிரடி போய் இறங்கினதுக்கப்புறம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமி மந்திர் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாலே தாராளமாக சொல்லிடுவாங்க. வாங்க நம்ம மகாலட்சுமி அம்மாவினுடைய ஆலயத்திற்கு செல்வோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கணநாதனாகிய கணபதியை எழுந்தருளை பண்ணியிருக்காங்க. இதில் இந்த ஆலயத்தில் நிறைய விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ஆலயத்தில் மகா கணபதிக்குன்னு ஒரு தனி சன்னிதானம், நவகிரக பெருமானுக்குன்னு தனி சன்னிதானம், எம்பெருமானாகிய பரமேஸ்வரனுக்கு ஒரு அற்புதமான சன்னிதானம் எல்லாமே வந்து குருநாதருடைய பரம கருணையினால் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சஸ் அஸ்ரான்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள் இங்கெல்லாம் வந்து நம்ம ஊர் மாதிரிலாம் இருக்காது. ஒரு உருண்டை உருண்டையாக இருக்கும். அது பார்க்கவே என்ன சொல்கிறதுனா, அவர்களுடைய தெய்வ வழிபாடு அது அப்படி. பரமேஸ்வரன் அவருடைய அற்புதமான சன்னிதானம். இந்த மகாலட்சுமி மந்திர் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இங்கே பாபாவுடைய அழகான திருவுருவம் திருமூர்த்தி இருக்குது. இந்த மகாலட்சுமி மந்திரனுடைய விசேஷம் லீலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவுடைய சாயி சச்சரிதத்தில் ஒரு அடியவருக்கு வயிற்று வலி வந்துடும். கணபத் சிம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அடியவருக்குன்னு நினைக்கிறேன், அவர் தான். அவருக்கு வந்து ஒரு முறை வயிற்று வலி வந்துடும். அப்போ என்னென்னமோ பண்ணி பார்ப்பார், ஆனால் வயிற்று வலி நிற்கவே நிற்காது. அப்புறம் பாபாட்ட போவார். பாபா என்ன பண்ணுவார், நீ என்ன பண்ணுற, தயிர் சாதம் நல்லா கிளறிக்க, லக்ஷ்மி மந்திர் எதுக்க போ, லக்ஷ்மி மந்திருக்கு எதுக்க நீ போன உடனே கருப்பு கலரில் ஒரு நாய் வந்து வால் ஆட்டிக்கிட்டே வரும், அந்த நாய்க்கு நீ இந்த தயிர் சோதை போடு, உன்னுடைய வயிற்று வலி குணமாகும்னு சொன்னார் இல்லையா? அந்த லக்ஷ்மி மந்திர் தான் இந்த லக்ஷ்மி மந்திர். இங்கே துர்கா மாதாவினுடைய அற்புதமான சன்னிதானம் இங்கே இருக்குது. பொதுவாக மராட்டி, இந்த மகாராஷ்டிரா வடக்கு சைடு எல்லாம் போயிட்டீங்க அப்படின்னாலே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பக்தியாக இருக்கும். நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. மகாலட்சுமி தாயார் இந்த அன்னை தான் மகாலட்சுமி மாதா. பொதுவாக வடக்கு சைடில் என்ன விசேஷம் கிடையாது, நம்மளே தொட்டு வணங்கலாம். ஆனால் நம்ம ஊர்லெல்லாம் ஆகம விதிப்படி தூரமாக நின்று தான் நமஸ்கரிக்கணும். ஆனால் வடக்கு சைடெல்லாம் கிட்ட போய் அம்மாவை தொட்டு கும்பிடலாம், பாதத்தை தொட்டு கும்பிடலாம், அரவணைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கு வந்து அவங்க எதுவும் சொல்கிறதில்ல. ஏன்னா அது பக்தி, அவங்க அந்த மாதிரி விட்டுடுறாங்க. அன்னையனுடைய திருவடி, அன்னையனுடைய அழகே வடிவான சுந்தரமான சுரூபம், மகாலட்சுமி தாயாருடைய அற்புதமான சுரூபம், அன்பே வடிவானவள், நாராயணனுடைய ஹிருதயத்தில் வாழக்கூடியவள், ஷிரடியில் கோவில் கொண்டருளி பக்தர்களுக்கு கருணா கடாட்சத்தை வழங்கியவள். இந்த ஆலயத்தினுடைய ரொம்ப விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே பரமாத்மாவாகிய சத்குருநாதர் இந்த சேத்திரத்தில் வாழ்ந்ததுனால இந்த சேத்திரத்தில் இருக்கக்கூடிய மற்ற தேவதைகள் எல்லாருக்குமே அந்த சாநித்தியம் ரொம்ப ஏகபோகமாக இருக்கும். அங்கெல்லாம் எந்த இடத்துல போய் எந்த சுவாமியை கும்பிட்டாலும் நமக்கு அது நினச்சது காரியம் பலிக்கும். இங்கே அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவிமார்களை வந்து எழுந்தருளை பண்ணியிருக்காங்க. அப்படின்னு கேட்டேன், இது என்னங்க அப்படின்றத கேட்டேன். இது அஷ்டலக்ஷ்மி அப்படின்ற மாதிரி அவர்கள் சொன்னாங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு புரியாது இது எதுவுமே, அதனால தான். சரிங்களா? இப்போ முதல்ல துர்கா மாதா பார்த்தோம், மகாலட்சுமி தாயாரை பார்த்தோம். இப்போ நம்ம அஷ்டலக்ஷ்மி மாதாவையும் நம்ம மனதார தரிசனம் பண்ணுறோம் இல்லையா? இந்த தரிசனங்கள் எல்லாம் நமக்கு குருநாதருடைய கருணையினால் கிடைக்குது. சரிங்களா? நீங்களாம் ஷிரடிக்கு போகிறீங்க அப்படின்னா அவசியம் இந்த மகாலட்சுமி மந்திருக்கு போங்க. இந்த இடத்துக்கு போனால் எதை ஞாபகம் படுத்தணும்னா, பாபாவுடைய அந்த வயிற்று வலிக்காரருக்கு கருப்பு கலர் நாய் வரும், அந்த நாய்க்கு நீ தயிர் சோறு போடு, அதனால் உன்னுடைய வயிற்று வலி குணமாகும்னு சொன்ன லீலை நடந்த இடம் இந்த இடம்தான். ஆகையினால ஷிரடியில் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போகிறோம் அப்படின்னா பாபாவினுடைய லீலா வினோதங்களை எண்ணி பார்க்கணும். குருநாதர் இந்த பாத வழியாக தானே போயிருப்பார், குருநாதர் இந்த வழியாக தானே வந்திருப்பாருங்கிற மாதிரிலாம் நம்ம பாவிக்கலாம். பிரசாதம் எல்லாம் நல்லா கொடுத்தாங்க, எல்லாம் சாப்பிட்டோம். பரமகருணை இது எல்லாமே. ஆகையினால் நீங்கள் ஷிரடிக்கு வர்றீங்க அப்படின்னா அவசியம் வாங்க. குருநாதருடைய திருச்சன்னிதானம் இந்த லக்ஷ்மி மந்திர்லேயே அழகாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தரிசனம் பண்ணலாம் குருவுடைய கருணையினால். நீங்கள் ஷிரடிக்கு வந்துட்டு இந்த ஆலயத்துக்கு வரீங்க அப்படின்னா லக்ஷ்மி மாதா மந்திர் எங்கே இருக்குன்னு கேளுங்க. லக்ஷ்மி மந்திர் அப்படின்னு கேட்டிங்கனாலே எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால் ஒரு பயமும் வேண்டாம், மொழி தெரியலையே பாச புரியன்ற தவிக்கவும் வேண்டாம். லக்ஷ்மி மந்திர் எங்கே அப்படின்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. லக்ஷ்மி மந்திர் அப்படின்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. ஆகையினால் அவசியம் வாங்க, குருநாதருடைய சாநித்தியப்பட்ட இடங்களை அறிந்து கொள்வோம். ஓம் சாய்ராம், சாய்ராம்.